கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளை டிவைன் வேர்டோடாய் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஏதாவது ஒரு சின்ன குழந்தைகிட்ட போயிட்டு நீ குட் பாயா குட் கேர்ளா, பேட் பாயா பேட் கேர்ளா அப்படின்னு கேட்டா அந்த குழந்தை கொஞ்சம் கூட யோசிக்காம நான் குட் கேர்ள் குட் பாய் அப்படிதான் சொல்லும். இதே கேள்வியை நம்ம கிட்ட யாராவது கேட்கறாங்க அப்படின்னு சொன்னா நமக்கு என்ன சொல்ல முடியும்? நமக்கு முதலாவது என்ன வரும் நம்ம பார்வையில அப்படின்னு சொன்னா, பல ஆண்டு காலமாய் நம்ம செய்து கொண்ட பின்ன பாவங்கள், நம்ம செஞ்ச எல்லா தீமையான காரியங்கள், இதுதான் நம்ம கண்ணு முன்னாடி வருங்க. ஆனா பிதா நம்மள அப்படி பார்க்கல. ஏன் வசனம் சொல்லுகிறது தெரியுமா? ரோமர் 5:8 எழுதியிருக்கிறது, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார் என்று சொல்லி எழுதியிருக்கிறதுங்க. நம்ம பாவிதான் இல்லைன்னு சொல்லல, ஆனா கிறிஸ்து நமக்காக மரித்ததுனால நாம நீதிமான்களாய் ஆக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்து நமக்காக மரித்தது உண்மை அப்படின்னு சொன்னா நம்ம நீதிமானா இருக்கிறது உண்மைதான். இந்த பார்வை கண்ணோட்டம் நமக்கு தேவை. அப்ப எங்க பிரச்சனை இருக்கு? நம்ம நம்மளை எப்படி பார்க்கிறோம் அப்படின்றதுலதான் நம்ம பிரச்சனையே இருக்கிறதுங்க. கிறிஸ்துவுக்குள்ளாய்தான் நம்மளை பிதா பார்க்கிறார். அப்ப நாம எப்படி நம்மளை பார்க்கிறோம்? கர்த்தர் நமக்காக மரித்தது உண்மை அப்படின்னா நீங்க விடுதலையோடு இருக்கிறது உண்மை. கர்த்தர் உங்களுக்காக மரித்திருக்கிறது உண்மை அப்படின்னு சொன்னா நீங்க சந்தோஷம் சமாதானத்தோடு இருக்கிறது உண்மை. சோ உங்களுடைய கண்ணோட்ட பார்வை இந்த நாள்ல மாற்றுங்க. நீங்க உங்களை எவ்வாறாய் பார்க்கிறீங்க அப்படின்றதுல பெரிய சத்தியம் ஒளிந்திருக்கிறது. சோ நீங்க உங்களை நீதிமான்களாய் கிறிஸ்துவுக்குள்ளாய் பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். God bless you.